நீங்க மூணாருக்கு போறீங்களா? மூணார்ல எவ்வளவோ சுத்தி பார்க்குற நல்ல அழகான இடம் நிறைய இருக்குங்க. ஆனா பட் இந்த ஒரு இடத்துக்கு மட்டும் தயவு செஞ்சு சொல்றேன், போகவே போகாதீங்க. உங்களுக்கு கேஷ் தான் வேஸ்ட் ஆகுமே தவிர அங்க சுத்தி பார்க்குற அளவுக்கு அங்க ஒண்ணுமே கிடையாது. இயற்கையை மட்டும் நம்ம சுத்தி பார்க்கலாமே தவிர உள்ள வந்து எதுவுமே கிடையாது. அது பார்த்தோன்னா உங்களுக்கு வீடியோ ஃபுல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். நம்ம யூடியூப் சேனல் நீங்க வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நம்ம மூணாருக்கு தாங்க இன்னைக்கு வந்திருந்தோம். மூணார்ல ஒரு பிளேஸ் வந்து நான் இன்னைக்கு போயிருந்தேன். அந்த பிளேஸோட நேம் மூணார்ல இரவிக்குளம் ஜூ. அங்கதான் நான் இன்னைக்கு வந்திருந்தேன். ஜூல வந்து பார்த்தோன்னா 300 ரூபா சார்ஜ் பண்ணாங்க. 300 ரூபா சார்ஜ் பண்ண ஜனம்லாம் வந்து பார்த்தோன்னே நல்லா ஜூல நிறைய விலங்குகள்லாம் இருக்கும், நல்லா நல்லா மானு புள்ளி மானு அது இதுன்னு எல்லாமே முதல்ல ஒரு ஜூல என்னென்னலாம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆவலோட நானும் போனேன். அங்கேருந்து அந்த பஸ்ஸுக்கு தான் நம்ம 300 ரூபா தரணுமே. அங்கே வந்து டிக்கெட்டு என்ட்ரி நம்ம பண்ணிட்டு டிக்கெட் வந்து கையில கொடுத்துருவாங்க. அந்த டிக்கெட்டை நம்ம பஸ்ல காமிச்சோன்னே அந்த பஸ்ஸை வந்து கரெக்டாக ஒரு கிட்டத்தட்ட ஒரு 20 மினிட்ஸ் ஆகுது, ஒரு அரை மணி நேரமா ஆகுது. அரை மணி நேரம் அந்த பஸ் டிராவல்ல நம்ம அந்த இயற்கையெல்லாம் ஜாலியா வந்து ரசிச்சுக்கினே வந்து நம்ம போய் சேர்ந்துடலாம். ரசிச்சு அங்க போயிட்டு சேர்ந்தோம்னா அங்க பஸ்ஸை நிப்பாட்டிடுறாங்க. அங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஷாப் இருக்கு. அந்த ஷாப்ல நம்ம ஏதாச்சும் சாப்பிட்டு கிப்ட்டு இல்லை சாப்பிட்றதுக்கான பொருளை வாங்கிட்டு அப்படியே நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு 1 hour நடக்கணுங்க, மேலேயே நடக்கணும். அதுதான் அங்க விருப்பம். நானும் ஆவலோட தான் போனேன். அங்க வந்து சொல்ற அளவுக்கு ஒண்ணுமே இல்லாத மாதிரி தான் ஃபீல் ஆச்சு. இது பாத்தீங்களா எத்தனை பஸ் வருது. பஸ் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு 4-5 பஸ் இருக்குங்க. இந்த மாதிரி பஸ்ல தான் நம்ம வந்து டிராவல் பண்ணுவோமே. ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஒரு 20 மினிட்ஸ்ல வந்து நம்ம ரீச் ஆயிடலாம் அந்த பிளேஸுக்கு, அந்த இரவிக்குளம் ஜூக்கு. அப்படியே கிட்ட கிட்ட நம்ம போக அந்த தேயிலை தோட்டத்துல வேலை செய்யறவங்க அவங்களாம் நம்ம வந்து பார்க்கலாம். இந்த இயற்கையை வந்து ரசிக்கலாம். இந்த இயற்கையை ரசிக்கிறதுக்காகவே அவங்க 300 ரூபா சார்ஜ் பண்றாங்களான்னு நான் தெரியல. கிட்டத்தட்ட நம்ம வந்து இப்போ ரீச் ஆயிடும், கொஞ்ச நேரத்துல வந்து ரீச் ஆயிடுவோம்னு நினைக்கிறோம். பட் அங்க உள்ள போன உடனே நம்மளுக்கு வந்து பார்த்தோன்னா வெறுப்பாய் போச்சு, ஏன்டா போனோமோ அந்த இடத்துக்கு அப்படின்ற மாதிரி தான் ஆயிடுச்சு. இரவிக்குளம் ஜூக்கு வந்து போறவங்க இந்த இயற்கையை ரசிக்கணும் அப்படின்ற மாதிரி இருந்தா போயிடுவாங்க. இல்ல ஜூ ஆச்சே நல்லா மானு முதல எல்லாமே இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு மனசுல ஒரு எண்ணம் இருந்துச்சுன்னா அந்த எண்ணத்தை குழி தோண்டி புதைச்சிருங்க. ஏன்னா இந்த இரவிக்குளம் ஜூல ஒண்ணுமே இல்லை, இந்த வரையாடுகள் மட்டும்தான் இருக்குது. இந்த வரையாடுகள் பார்க்க தான் நீங்க வந்து பார்த்தோன்னா 300 ரூபா கொடுத்து சார்ஜ் பண்ணி கிட்டத்தட்ட 2 ஹவர் 3 ஹவர் வெயிட் பண்ணி பஸ்ல டிராவல் பண்ணி இந்த இடத்துக்கு போறீங்க. அதுவும் பஸ்ல இறங்குறதுல இருந்து கிட்டத்தட்ட ஒரு 1 ஹவர் நீங்க வந்து நடந்து, அதுவும் மலை மேல நடந்து இந்த வரையாடுகள் பார்க்க தான். இந்த வரையாடுகள் மட்டும்தான் அந்த இரவிக்குளம் பார்க்ல இருக்கு, வேற எதுவுமே கிடையாது. அப்புறம் முடிவு பண்ணிக்கோங்க நீங்களே, இந்த இரவிக்குளம் போலாமா இல்லை வேணாமான்ட்டு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. இல்லை போயிட்டு வந்த அனுபவம் இருக்குன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்றேங்க, மறக்காம அப்படியே சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க. பாய், நம்ம நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கலாம்.